வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் நாம் சந்திக்க இருப்பது எழுத்தாளர் திரு மதிமாறன் அவர்களை. பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து அவருடன் இன்றைக்கு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய அவருடைய ஏற்பாட்டின்படி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்த டீலிமிட்டேஷனால் பாதிக்கக்கூடிய மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள், கட்சிகள் இவர்களுடைய ஒரு கூட்டத்தை வந்து வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்காரு. இதனுடைய தாக்கம் எந்த மாதிரியான விஷயத்தை ஏற்படுத்தும்?
இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து நிறைய நடந்திருக்கு தமிழ்நாட்டில். குறிப்பிட்டு சொல்லுகிற போராட்டம்னு சொல்கிறது 38இல் பெரியார் நடத்தினதும், 65இல் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தினதும், எம்ஜிஆர் ஆட்சியில் ஒரு இந்தி திணிப்பு நடந்தது. அப்போது இது மாதிரி ஒரு தீவிரமான இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை கலைஞர் நடத்தினார்.
ம்
அப்போது இந்தி திணிப்பு என்பதில் வந்து திமுகவோட ரோல் தான் எப்போவுமே தொடர்ந்து இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகமாக உருவாவதற்கு முன்னால் 38இல் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் பல தலைவர்களை உருவாக்குச்சு. அண்ணா அப்போ தான் உருவாகி பெரிய தலைவராக வர்றாரு. கலைஞர் மாணவர் பருவத்தில் அவர் அரசியல் படுத்தினது அதுதான்.
ஆமாம்
பொது வாழ்க்கைக்கு கலைஞர் எப்போ வர்றாருன்னா 38 இந்திய எதிர்ப்பு போராட்டம் தான் பெரியார் தான் அவர் கொண்டு வர்றாரு. அப்போ அவர் வந்து ஊரில் வந்து ஒரு 10ஆம் வகுப்பு திருவாரூரில் படிக்கிறாரு. அவங்க ஊரில் திருக்கோளையிலேருந்து வந்து 10ஆம் வகுப்பு சரியாக படிக்கலன்னு மேற்படிப்பு கொண்டு திருவாரூரில் சேர்த்துருக்குறாங்க.
ஆமாம் அதான்
இங்கே வந்து அவர் வந்து அந்த வயசுலேயே 10ஆம் வகுப்பு படிக்கும்போதே அவர் வந்து அரசியல் நடவடிக்கை பெரியாரால் அவரோட குடியரசு படித்து அதன் மூலமாக தாக்கத்தில் ஏற்படுறார். இந்திய எதிர்ப்பு பெரியார் அறிவித்த உடனே திருவாரூர் வீதிகளில் அவர் முதல் முதல்ல கையில் இந்தி ஒழிகன்னு அவர் எழுதி போகிறவங்களும் நோட்டீஸ் கொடுத்துருக்கிறாருங்கிறது தான் அவரோட முதல் பொது வாழ்க்கையின் துவக்கமே. இப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டம் அவ்வளோ பெரிய எழுச்சியாக இருந்திருக்குது. அந்த போராட்டத்தின் விரிவாக இதுவாக தான் அவர் வகுப்பில் இருந்து அன்னைக்கு இருந்த இந்தி ஆசிரியர் இந்தி நடைமுறையில் இருந்திருக்குது. அப்போ அன்னைக்கு திருவாரூரில் இருந்த இந்தி ஆசிரியருக்கே நோட்டீஸ் கொடுத்துருக்காரு கலைஞர். அந்த படிக்கிற காலத்தில் இந்தி ஒழிகன்னு சொல்லி இந்தி வாத்தியாருக்கே கொடுத்த உடனே அவர் கிளாஸில் வந்து அந்த இந்தி வாத்தியார் கருணாநிதி அப்படின்னு எழுப்பி வச்சு அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஹிந்தியில் போர்டில் எழுதி போட்டு இது என்ன படின்னா என்ன படிக்கிறது எனக்கு தெரியாதுன்னு சொன்ன உடனே ஓங்கி பலார்னு அரைஞ்சிருக்கார். அவர் அரைஞ்சு அதில் சுருண்டு விழுந்தவர் தான் கலைஞர். அந்த பள்ளிக்கூடத்தில் அப்படியே சுருண்டு விழுந்திருக்கிறார். அதற்கு பிற்பாடு பல ஆண்டுகள் பொறுத்து நீங்கள் அப்படியே சினிமா பாணியில் அதை சொல்லணும்னா, இப்போ கலைஞர் வந்து முதலமைச்சராக இருக்கிறார். முதலமைச்சராக இருக்கும்போது அவரை வந்து ஒரு ஹோமியோபதி டாக்டர்கள் மாநாட்டுக்கு போகிறதுக்கு சிறப்பு விருந்தினராக காத்திருக்கிறார். அப்புறம் யார் வந்திருக்கிறாங்கன்னு திரையை விளக்கி பார்க்குறாரு கலைஞர். கலைஞர் பார்த்தா இவரோட ஓங்கி அரைஞ்சார் இந்தி வாத்தியார். அவர் உட்காந்துருக்கிறாரு. என்னன்னா நீங்கள் திருப்பி அப்பா திருவாரூர் போனீங்கன்னா பள்ளி பருவ ஓங்கி அரைஞ்ச உடனே இவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டார். இந்தி வாத்தியார் பயந்துட்டார். ஏன்னா இந்த கருணாநிதி வந்து வெளியில் அரசியல் பின்புலம்லாம் இருக்கிறான், நம்ம கதை அதே கதை பண்ணிடுவாங்கன்னு அன்னைக்கு ஸ்கூலை விட்டு போயிட்டார் அவர். இந்தி வாத்தியார் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் இந்தி வாத்தியார் கலைஞர் பார்க்கவே இல்லை. அதற்கு பிற்பாடு அப்படியே டிசால்வ் பண்ண கலைஞர் டேபிளில் விழுந்து கிடக்கிறாரு, இந்தி வாத்தியார் நிற்கிறாரு. அப்படியே நீங்கள் டிசால்வ் பண்ணீங்கன்னா இப்போ கலைஞர் சிஎம்மாக இருக்கிறாரு, வெளியில் திரைய இருக்குன்னா இந்தி வாத்தியார் நிற்கிறாருங்கிற ஒரு காட்சி இருக்கு பாருங்க. பிரமாதமான ஒரு சீன் அது.
அவர் ஹோமியோ டாக்டரா?
ஹோமியோ வர்றாரு, யார் இவர் நிற்கிறாருன்னு ஒரு அதிர்ச்சி. அப்புறம் வந்ததுக்கு பிற்பாடு ஹோமியோபதி டாக்டருக்கு போகிறாரு. அதில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் வந்து இந்திய எதிர்ப்பு நோட்டீஸ் கொடுத்தார் இந்தி வாத்தியாருக்கு. அவர் கடுப்பாகி இவர் அரைஞ்சார் இல்லைங்களா. அதுக்கப்புறம் இந்தி வாத்தியார் இந்தி நமக்கு வேணாம்னு ஹோமியோபதி டாக்டர் மாறிட்டாருங்கிறது அந்த மாற்றம் கலைஞர் வந்து அப்போ இருந்தே அவர் பொது வாழ்க்கைக்கு வந்ததேங்கிறதுனால அவர் கடைசி மொழி திணிப்பு, இந்தி திணிப்பில் வந்து உறுதியாக இருந்திருக்கிறாரு. பெரியார் அரசியல் படுத்தினார். 65இல் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பெரியார் அதில் பங்களிப்பு இல்லை, பெரியார் அதுக்கு எதிராக இருந்தாருன்னு கருத்தெல்லாம் சொன்னாலும் கூட அன்னைக்கு ராஜாஜி என்னைக்கு 38இல் இந்திய திணித்த ராஜாஜியை திமுக கூட சேர்த்துக்குது. அது ரொம்ப வரலாற்றில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை. 38இல் அவர் தான் இந்திய திணிக்கிறாரு. இங்கே 65இல் நடக்கிற இந்தி திணிப்பு காங்கிரஸ், அதே காங்கிரஸ் தான் இந்தி திணிப்பு நடக்கும்போது ராஜாஜி அண்ணாவோட சேர்ந்துக்கிறாரு. அப்போ ராஜாஜி உண்மையில் இந்தி எதிர்ப்புக்காக தான் சேர்ந்தாரான்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இந்த கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வியோட பொறுத்தீங்கன்னா தான் பெரியார் வந்து ஏன் அதில் பங்கெடுக்கலைங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அப்போ ராஜாஜி நோக்கம் என்னென்னா, அவர் வந்து காமராஜர் வந்து தலைமைக்கு வந்துட்டார், நம்ம வீழ்த்தப்பட்டோங்கிறதுனால காமராஜரை வீழ்த்துவதற்கு ஒரு நடவடிக்கைக்கு அவர் என்ன வேஷமாலும் போடுவார்ல.
சூத்து
அப்போ என்ன பண்ணுறாருன்னா, இந்தி ஒழிகன்னு பேசுவு, அதன் மேலே காமராஜர் ஆட்சி நெருக்கடி கொடுத்து அவர் அப்புறப்படுத்திடணுங்கிற நோக்கம் அவருக்கு இருந்தது. பெரியார் எப்படி நோக்கம்னா, இந்தி எதிர்ப்புங்கிறதெல்லாம் அவர் பிரதானமாக அவர் தான் கொண்டு வர்றாரு. ஆனால் அவர் என்னன்னா, காமராஜர் ஆட்சியை நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கிறோம். அவர் குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்து பள்ளிக்கூடமே இல்லாமல் பண்ணிட்டார். பள்ளிக்கூடம்னு ஒன்று இருந்தால் தானே இந்தின்னு ஒன்று படிக்க வேண்டியிருக்கும். பள்ளிக்கூடமே இல்லைன்னு ராஜாஜி பண்ணும்போது மீண்டும் வந்து ராஜாஜி ஜெயிச்சு வந்துட்டாருன்னா, காமராஜர் போயிட்டாருன்னா என்ன பண்ணுறதுங்கிற இந்த பயம் பெரியாருக்கு. அப்போ அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பெரியாரோட பங்களிப்பு என்னன்னா, ராஜாஜியா காமராஜான்னு பொருத்தி பார்த்து தான் அவர் என்ன பண்ணாரு, காமராஜர் பக்கத்தில் நின்றதுனால இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு மாற்று கருத்தோடு இருந்தாருங்கிறத புரிஞ்சுக்கணும். அதில் சிறப்பு, அண்ணாவோட சிறப்பு, கலைஞர் திமுகவோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 38இல் இந்திய திணித்த ராஜாஜியவே இந்திய எதிர்ப்பு பண்ண வச்சிட்டாங்க இவங்க. அது இவங்களோட சிறப்பு. பண்ண வச்சது மட்டும் இல்லாமல் அதற்கு பிற்பாடு ராஜாஜி வந்து திமுக விட்டு வெளியே போகிறாரு, இவங்க திருப்பி பெரியாரோட போகிறாங்கிற போது அந்த கான்ட்ரடஸ்ட், அந்த முரண்பாடு ஒரு வளர்ச்சியின் முரண்பாடாக தான் இருந்தது. பெரியார் வெளியே இருந்ததும் நீங்கள் அதில் வந்து சமூக நீதி அரசியலில் காமராஜர் அவர் ஆதரித்ததுக்காக போனாருங்கிறதுல அந்த இருக்குது. அன்னைக்கு நடத்தின அந்த போராட்டங்கிறது ஒரு மைல்கல். அது வந்து தமிழ்நாட்டு அரசியலில் தலைகீழ் திருப்பி போட்டது. ஒன்று பெரியார் நடத்தினது, இன்னொன்று திமுக நடத்துகிற ரெண்டு போராட்டமும் தமிழ்நாட்டின் பல உரிமைகளை பற்றி. நீங்கள் வெறும் மொழி திணிப்புங்கிறது பள்ளிக்கூடம் மட்டும் பார்க்காதீங்க. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் சமூகத்தில் வந்து ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னால் தன் தாய்மொழியை எழுத படிக்க தெரியாத பெரும்பான்மை சமூகமாக நம்ம இருந்தோம். ஆனால் பெரும்பான்மை சமூகமாக இருந்த நாம இன்னைக்கு இந்தியாவிலே மிக அதிகமான புத்தக காட்சி நடக்கிற சமூகமாக மாறி இருக்கிறோம். அப்போ இந்த புத்தக காட்சிங்கிறதுல நீங்கள் வெறும் இந்தி திணிப்பு அகாடமிக்காக மட்டும் பார்க்க முடியாது. அந்த இந்தி திணிப்புக்கு எதிராக போராடினதுனால தான் தமிழ் வாசகர்கள் அதிகம் உருவானாங்க. அப்போ என்னது, ஒரு பக்கத்தில் மொழியை பாதுகாப்பதுங்கிறது வெறும் மொழியை மட்டும் பாதுகாக்கிறதில்ல, பல்வேறு விஷயங்கள், இலக்கிய வளர்ச்சி எல்லாவற்றிலும் தமிழ் வருது. இன்னொரு பிரத்யேகமாக தமிழை ப்ரொஃபஷனலாக வச்சுக்கிட்டு பேச்சாளர்களாகவும் இலக்கிய சொற்பொழிவாளர்களாகவும் பல கோடிகள் சம்பாதிப்பதும் பல நாடுகளில் போய் வெளியே பேசுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழை வந்து பிரதானமாக எடுத்து பேசுகிற பேச்சாளர்கள், கவிஞர்கள் இவங்க தான். அவங்க பாருங்க, இன்றைக்கும் பாருங்க, இந்திய எதிர்ப்பு பற்றி பேசுகிறதே கிடையாது. அது வந்தால் இவங்க தான் பாதிக்க போகிறாங்க. அன்னைக்கு அவங்க நடத்தின போராட்டத்தில் அன்னைக்கு மணிக்கொடி காலத்தில் இருந்த எழுத்தாளர்கள் புத்தகங்கள்லாம் பெருசாக விற்கல. இந்தி வந்தால் என்னன்னு சொன்ன அந்த எழுத்தாளர்கள் லாசாராவாகட்டும், அந்த மணிக்கொடி காலத்தை மௌனி இவங்கெல்லாம் எழுதுனாங்கல்ல, இவங்களுக்குலாம் மொழி உணர்வுலாம் கிடையாது. இவங்க நிறைய சமஸ்கிருத கலப்பு வந்து இலக்கியத்தை எழுதுனாங்க. அது வந்து அவங்க அதிகமாக வந்து வெளிநாட்டு புத்தகங்களை படித்ததுனால அந்த தாக்கத்தில் நவீனத்தை அவங்க எழுதுனாங்க. ஆனால் இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி இன்றைக்கி இருக்கிற நவீன எழுத்தாளர்கள் சொல்லப்படுற சார்நிவாதிதாவோ ஜெயமோகனோ இவங்கெல்லாம் பாருங்கள், இவங்களும் அதே மாதிரி தான். இவங்களுக்கு மொழி தமிழ் மொழி சீரழிகிறதை பொறுத்தோ இந்தி திணிப்பு பற்றி எந்த கவலையும் கிடையாது. ஆனால் நல்லா பாருங்கள், அன்னைக்கு அசோகமித்திரன் ஆகட்டும், லாசாராவாகட்டும், அல்லது மௌனி ஆகட்டும், அவங்க புத்தகத்திலிருந்து இன்றைக்கி ஜெயமோகன் வரைக்கும், இன்றைக்கி இருக்க சார்நிவாத புத்தகம் வரைக்கும் இன்றைக்கி வந்து அதிகமாக விற்குதுன்னு சொன்னால் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் காரணமாக தான் நிற்கிது. இவனுங்களை மாதிரி சும்மாவே இருந்திருந்தேன்னு வச்சுங்க, இவங்க புக்கிலும் விற்றுருக்காது. அகடமிக்காக படிக்கிறவங்க ஒரு டாக்டராக இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து வெளியில் பொலிட்டிக்கலாக படிக்கிறது, இலக்கியம் படிக்கிற பழக்கம் இருக்காது. அதையும் திராவிட இயக்கம் கட்டமைக்குது, திமுக கட்டமைக்குது, பெரியார் கட்டமைக்கிறாரு. அப்போ படிக்கிறதுக்கு இங்கே வந்து பெரிய ஒரு அறிவாளியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது மொழி அறிவு. நான் சொல்கிறது மொழி இலக்கணம். ஒரு புலவர் மாதிரி மொழி இலக்கணம் தெரிஞ்சவன் தான் பத்திரிகை நடத்தணும், எழுத்தாளனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. மொழி உணர்வும் சமூக அக்கறையும் இருக்கிற யாரும் பத்திரிகை நடத்தலாங்கிறத பெரியார் தான் உடச்சி விடுறாரு. அதுக்கு அவரே உதாரணம். பெரியார் பத்திரிகை ஆரம்பிக்கிற வரைக்கும் நீங்கள் நல்ல ஸ்காலர்கள் தான் வருவாங்க. சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்க, தமிழ் படித்தவங்க, இங்கிலீஷ் படித்தவங்க தான். நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த பத்திரிகைகள் பார்த்தீங்கன்னா சுதேசமித்திரன், தினமணி, ஆனந்த விகடன், இந்த மாதிரியான குரூப் ஒரு பக்கம்.
ஆமாம்,
இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தனித்தமிழ் நடத்துகிற பத்திரிகையில் ஒரு குரூப்பும் பார்த்தீங்கன்னா உங்கள் புலவர் பட்டம் பெற்றவங்க.
இதையும் படிக்க முடியாது எவனும்.
நம்ம வந்து ரீடர்ஸே கிடையாது.
அதான்.
நீங்கள் பத்திரிகை நடத்துறது இல்லை. இப்போ இடைப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சிறுபான்மையில் வந்தவங்க, இது ரெண்டுத்துக்கு ரீடர்ஸே கிடையாது அவங்க. இன்னைக்கு அவர்களை தாண்டி இலக்கியவாதிகள் இன்னைக்கு இன்னொரு கோணமாக தலித் இயக்கம் வந்தது. அப்போ தலித் இலக்கியம் வந்தது இல்லை, தலித் இலக்கியங்கள் நிறைய வந்தது, அந்த புத்தகங்கள் நிறைய விற்கிறதும், அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சி கண்ணோட்டம் உள்ள புத்தகங்கள்லாம் குறைவாக இருந்தாலும் கூட அப்போ ஆரம்பத்தில் கம்மியாக இருந்தது, எழுத்தாளர்கள் கம்மியாக இருந்தாங்க. இன்னைக்கு அந்த கண்ணோட்டத்தில் எழுதுகிற எழுத்தாளர்கள் புத்தகம் அதிகம் விற்கிற கண்ணோட்டம்லாம் உருவானதுக்கு வந்து இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டமும் திமுக திகாவோட பங்களிப்பு ரொம்ப மகத்தானதாக பார்க்குறதுல நான்.
ஆமாம்
பின்னால் தான் போனாங்க. கர்நாடகத்தில் வந்து கன்னட சினிமாக்களே ஓடலை அங்கே பெருமளவில். இன்றைக்கி மகாராஷ்டிரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மகாராஷ்டிரா மொழியை சீரழிஞ்சு அங்கே பின்னாமல் போய் ஹிந்தி படம் தான் அங்கே இருக்குது. அப்போ மும்பை அப்படின்னா மகாராஷ்டிரத்தில் மும்பை அப்படின்னா உங்களுக்கு ஹிந்தி சினிமா தான் ஞாபகம் வரும், எல்லாரும் அங்கே தான் இருக்காங்கன்னா.
ஆமாம்,
அப்படி கிடையாது, முடிஞ்சு போச்சு. காரணம் என்னன்னா அன்னைக்கு அவங்க மொழியை அவங்க கைவிட்டதுனால சினிமா கூட அவங்களுக்கு கிடையாது. வெஸ்ட் பெங்காலில் மொழி உணர்வு எல்லா சுதந்திர போராட்டத்தில் இந்தியாவில் மிகப்பெரிய போராளிகளை கொடுத்த மாநிலம்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம், வங்காளம் தான்.
மேற்கு வாங்க. ஆமாம்,
வங்காளத்தில் புரட்சிகரமாக வந்தவங்க, நக்சல்பாரி அமைப்பு வந்தது, மொழி குறித்து பேசி வந்தாங்க. நம்மளோட தேசிய கீதமே வங்காள மொழியில் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வங்காள மொழிக்கு அங்கே அங்கீகாரமே இல்லை. வங்காள மொழிக்கு எந்த இனிஷியலும் இல்லை, அங்கே ஹிந்தி தான் டாமினேட் பண்ணுது. வங்காள சினிமாவே இல்லை. உலக புகழ்பெற்ற சத்யஜித் ரே படம்லாம் இருக்குது, ஆனால் அங்கே பார்க்குறதுக்கு இன்றைக்கி வங்காள சினிமாவுக்கு ஹிந்தி படம் தான் ஓடுதுங்கிறது. அப்போ இந்தியை அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்தி எதிர்ப்பு மனோபாவத்துக்கு வரல, தன் மொழி அழிஞ்சு போகிற கண்ணோட்டத்துக்கு வராதவர்களுக்கு ராஜஸ்தான், குஜராத்தில் எங்கேயுமே ஹிந்தி படம் தான் ஓடுதே தவிர அவங்க படங்கள் இல்லை. பிரமாதமான குஜராத்தி சினிமாக்கள்லாம் வருது. அது ரொம்ப ஃபெஸ்டிவலில் பார்க்குற படமாக இருக்குது. மக்கள் ஹிந்தி தான் பார்க்குறாங்கல்ல, அது முடிஞ்சு போச்சு. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ் படம் ஹிந்தி படத்துக்கு சவால் விடுறத ஒரு மொழி படம் பார்த்தீங்கன்னா தமிழ் படமாக தான் இருக்குது. இன்றைக்கி எல்லா மாநில முதல்வர்களும் வந்து இந்த 39 இதுக்கு பேசுகிறதோடு மொழிக்கு உரிமை குறித்து அவங்க பேசுகிறாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தில் இன்றைக்கி வந்து தலைவர் பற்ற வச்ச நெருப்பு அங்கே போகுது. வெவ்வேறு மாநில பாஜக ஆளுகிற மாநிலங்கள்லேயே வந்து எங்கள் மாநிலத்தில் நாங்கள் வந்து ஹிந்திக்கு இடம் கொடுக்க மாட்டோம், உத்தரப்பிரதேசத்தில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அந்த ஊர் மக்களுங்கிறது.
ஆமாம்,
அடுத்த கட்டத்துக்கு இதை கொண்டு போயிருக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன்.
இப்படியான ஒரு வரலாறு கொண்ட ஒரு மாநிலம் தமிழ்நாடு, ஒரு இருமொழி கொள்கையாக இருக்கட்டும், தமிழ் மொழி மீதான பற்று, இந்த மாதிரியான ஒரு மாநிலத்தில் பாஜக அவருடைய தலைமை இப்போ என்ன பேச ஆரம்பிக்குதுன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தாலும், அதாவது அமித்ஷா வந்து பார்த்திங்கன்னா பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்காரு, எங்களுடைய ஆட்சி அமையும் பொழுது நாங்கள் வந்து மும்மொழி கொள்கையை வந்து தமிழ்நாட்டில் அமல்படுத்துவோம்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து பாஜகவுடைய
அதை தமிழ்நாட்டில் அமல்படுத்த மாட்டோங்கிறத மறைமுகமாக சொல்கிறாரு.
இல்லை, தொடர்ந்து அது அந்த மக்கள்கிட்ட போய் வாக்கரசியலில் போய் நிற்கிறவங்க, அடுத்து இங்கே போய் தேர்தலில் போய் வாக்கு கேட்க இருக்கிறவங்க எந்த துணிச்சல் அடிப்படையில்
ஆனால் ஒரு வகையில் பாஜக வந்து இந்த மும்மொழி குறித்து தீவிரமாக பேசுகிறதும் இந்தி நியாயம்தான் பேசுகிறதும் கூட ஒரு வகையில் நன்மை தான் நமக்கு. ஏன்னா அவங்களோட மோசமான, மிக மோசமான பாஜக விரோத அரசியலை வந்து பலவேறு காரணங்களை மறைச்சிக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த மொழி உணர்வு வந்து மக்கள் மத்தியில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அப்போ இதை அவங்க சொல்வதன் மூலமாகவே இருக்கு இவங்க என்ன பேசினாலும், ஏன்னா இந்த வளர்ச்சி அதனால தான் ஆங்கிலம் படித்து தான் வந்திருக்கிறோங்கிறத ஒரு சாதாரண விவசாய கூலி, கிராமத்தில் இருக்கிற விவசாய கூலியோட மகன் இன்னைக்கு ஆஸ்திரேலியாவில் அமெரிக்காவில் போய் வேலை பார்ப்பதற்கு என்ன காரணம்?
இல்லை, அந்த நெருப்பு இன்னமும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இங்கிலீஷ் படிச்சு தான் வேலை காரணம். அதே மாதிரி இன்னைக்கு அது கூடுதலாக இருக்குதுங்கிற, ஏன்னா ஹிந்தி படித்தா வேலை கிடைக்கும், எங்கேயோ போயிடலான்னு சொன்னாங்கல்ல, அப்போ கூட நம்பினாங்க. இன்னைக்கு ஹிந்தி படித்த உத்தரப்பிரதேசக்காரன் ஒரு வேளை சோத்துக்கு பஞ்சம் பிழைக்க தமிழ்நாட்டுக்கு வரான், மக்கள் அவங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க.
ஆமாம்,
இப்போ சாதாரணமான ஒரு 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 சின்ன கம்பெனி வச்சிருக்கிறவர், டீ கடை வச்சிருக்கிறாரு, ஒரு ஒரு வேளை பிரியாணி கடை வைக்கிறவர், ஒரு இந்திக்காரன் 3 பேருக்கு வேலை கொடுக்குறாரு.
தமிழ்நாடு முழுக்க
அப்போ அவரே பார்ப்பார்ல, என்னடா புழுகுறானுங்க இப்படி, ஏடா இந்திக்காரன் என்கிட்ட வந்து ஒரு வேளை சோத்துக்கு வந்து போட்டிருக்கான், நம்ம ஊருக்கு அவன் ஒரு வேளை சோத்துக்கு தான் வந்தான் பஞ்சம் பிழைக்க, 3 வேளை இந்தி மட்டும் தெரிஞ்ச வேற எதுவும் தெரியாது.
8வது படிச்சு எனக்கு
அவன் ஒரு வேளை சோத்துக்கு போட வக்கில்லை அவனுங்களுக்கு. இந்திய எதிர்ப்பு தமிழ்நாட்டில் கூப்பிட்டு ஒரு வேளை சோறு கட்டணும், 3 வேளை சோறு போடுறோம். அவன் 3 வேளை இந்த ரேஷனில் கிடைக்கிற வாங்கிய பொருளை வாங்கிட்டு அவனால் சந்தோஷம் தாங்க முடியல. அவன் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறான். அவன் வந்து நம்ம ஊர் செங்கல்பட்டு சிங்கப்பூர் மாதிரி பார்க்குறான். அவன் அப்படி ஒரு லைஃப்பில் இருக்கிறான்ல, மக்கள் பார்க்குறாங்க, இந்திக்காரன் என் கூட இருக்கிறான், என்கிட்ட வேலை பார்க்குறான். உங்களுக்கு மக்கள் மத்தியில் போனால் வந்து அண்ணாமலைக்கு பார்க்கறதுக்கு ஆள் கூட கிடையாது. நீங்கள் மீடியா ஃபோக்கஸ் எடுக்கிறாங்க. அண்ணாமலைக்கு அக்ரஹாரத்தில் ஒரு செல்வாக்கு கிடைக்குது. அக்ரஹாரத்தில் இருக்கிறவங்க மீடியாவில் பேசும்போது அண்ணாமலை ஒரு பிரமுகராக மாற்றி நம்ம தலையில் கட்ட பார்க்குறாங்களே தவிர, திமுகவுக்கு எதிராக உருவாக்கப்படுற பிரமுகர்கள் எல்லாமே செயற்கையாக இருக்கிறாங்க. அது எம்ஜிஆரை தவிர, எம்ஜிஆர் ஏற்கனவே திமுகவிலிருந்து பிரமுகராக இருந்ததுனால அவர் ஒரு பிரமுகராக இருந்தார். அதற்கு முன்னால் ஜெயலலிதாவிலிருந்து இன்னைக்கு உருவாக்கப்படுற எல்லா பிரமுக நடிகர்களும் திமுகவுக்கு எதிராக மீடியாக்களும் இந்த அக்ரஹார செட்டப் பின்புல உள்ள அறிவாளிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்க தலையில் வந்து தூக்கி வைக்கிறது. இந்த ஒரு படத்தில் மகாகவி காளிதாஸ் படத்தில் முதல்ல வந்து ஒன்றுமே தெரியாத முட்டாளாக இருப்பார், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பார் சிவாஜி.
அவரை வந்து கூட்டு போய் இவங்க ஒரு மகாராணியை தோக்கடிக்கிறதுக்கு 4 புலவர்கள் வந்து நீ வான்னு சொல்லி வேஷம்லாம் போட்டு கொட்டு வந்தோன்னு அந்த அம்மா வந்து ஒரு கேள்வி கேட்கும். மகாராணி பெரிய அறிவாளி கேட்க, இது என்னன்னு கேட்டோன்னே இவர் கொன்று விடுவோம் பாரு. உடனே கூட என்ன சொல்கிறான்னா, இந்த உலகத்தையே ஆளுகிற ஒரே ஒரு ஆள் தான் ஏதோ ஒன்று சொல்கிறாருன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொன்று சொல்லணும், குத்தி போடுவேன்னு சொன்னோன்னே என்ன இப்படி கை காட்டுறாருன்னா ஐம்புலங்களையும் அடக்கிறாரு. அது மாதிரி இந்த பாஜகவில் இருக்கிற மூடர்கள் சொல்கிற கருத்துக்கெல்லாம் இந்த அக்ரஹாரம் பின்புலம் உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க, டிவியில் உட்காந்துக்கிட்டு இவர் மாதிரி ஆளே கிடையாது, இவர் பெரிய ஆளுன்னு சொல்லி இந்த மாதிரி ஏமாத்துக்கிற வேலை செய்கிறாங்களா. இந்த மாய தோற்றம் இந்த தொலைக்காட்சி நடக்கிற விவாதங்களை பார்க்குறவங்ககிட்ட தான் இருக்குது. இந்த தொலைக்காட்சி விவாதங்கிறது ஒரு பொய். எங்கே இருக்கிற சமூகத்தை சீரழிக்கிற இந்த சங்கி பயிலெல்லாம் கொண்டாந்து வச்சுட்டு அவங்களோட இந்த மாதிரி முற்போக்காளரை பேச வைக்கும்போது அவனுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. அதில் இன்னொரு பக்கத்தில் அவங்க சார்பாக பாஜக அல்லாத அக்ரஹாரம் பின்புலம் உள்ளவங்க இவர் வந்து பயங்கரமான ஆள், இவர் வந்தாருன்னா திமுக தூக்கிடுவார்னு ஒவ்வொரு முறையும் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதிலும் குறிப்பாக திமுக தலைவராக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் 2018 ஆகஸ்ட் 28ஆம் தேதி தலைவராக வந்து அதிலிருந்து ஆரம்பித்து இதே மாதிரி பேச ஆரம்பித்தாங்க. இவருக்கு ஒன்றும் தெரியாது, அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் நீ எல்லாமே, அவரோட நாலேஜ் என்ன, அவரோட அறிவு என்னன்னு என்கிட்ட வாதம் பண்ணாங்க. அதுக்கு பதில் சொன்ன நடக்காதுன்னு அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் உலகநாயகனை உருவாக்குனாங்க, அவர் வந்தார். அப்புறம் அவரும் இல்லை. அப்புறம் இந்த இவர் இந்த குக்கரு, அந்த குக்கருக்காரரு அவர் வந்து இதில் ஆர்கே நகரில் ஜெயிச்சு டெபாசிட் அவர் தான் அடுத்த முதல்வர்னு.
ம் ரோகன்
இது அவர் கட்சிக்காரங்க இல்லை, வேறு வேறு ஆட்கள், இந்த சுமந்த் சி ராமன், மாலன், இவங்க மட்டும் இல்லை, தராசு சியாமு, அப்புறம் இந்த பத்திரிகையாளர் லட்சுமணன், இவங்கெல்லாம் என் கூட சண்டை போடுவாங்க. ஸ்டாலினுக்கு என்ன தெரியும், எல்லாமே வந்து வந்து இனிமே தினகரன் தான் பேசுனாங்க. இப்படி ஒரு செட்டப்லாம் உருவாக்கி உருவாக்கி இந்த டிவி வாதங்க தள்ளி விட்டு போட்டாங்க. இன்னும் அந்த பொம்பளை கையை பிடிச்சி எடுத்தியான்னு ஒரு ஆள் இல்லை, இவங்களுக்கு ஒரு ஆள். இவங்கெல்லாம் வந்து பண்ணும்போது அவர் பேசும்போது நாடாளுமன்ற தேர்தலில் 19ல் ஒரு வார்த்தை சொல்லாமல் மொத்த பயிலும் காலி பண்ணி விட்டார். அவரோட ஆளுமை. அதுக்கு பிற்பாடு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, திருப்பி ஒரு நடிகரை கொண்டாந்து உள்ள இறக்கி ஒன்றும் தெரியாதவர்களை திமுகவுக்கு எதிராக யாராவது பேசுனாங்கன்னா யாராவது ஒருத்தர் வந்துட மாட்டானான்னு பார்க்குறாங்க. நீங்கள் நல்லா கவனிங்க.
இல்லை, அவருமே வந்து அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு பாஜகவும் திமுகவும் ஒரு கள்ள கூட்டணி அமைச்சு தான் செயல்படுறாங்க.
நீங்கள் அவருங்கிறத பனையூர் தானே சொல்கிறீங்க?
ஆமாம், பண்ணையார் பண்ணையார் பண்ணையார்.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன். அது இதுதான் இந்த மாதிரியான ப்ரோவா நம்ம பேசுகிற அரசியல பேசுகிறது தான். நீங்கள் கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது இதுதான் பேசினார், ரஜினிகாந்த் பேசும்போது இதுதான் பேசுகிறார். அவங்க நேரடியாக பிஜேபி ஆதரிச்சு எல்லாம் பேசல, திமுகவை அதிகமாக திட்டுவதும் தன் பிஜேபிக்காரராக தெரிஞ்சிடக்கூடாது என்பதற்காக பூசுனா போல. இப்போ இவர் பேசுகிறார்ல பனையூர், நீங்கள் நல்லா பாருங்க, வார்த்தை பிஜேபின்னு வராது, மோடி எதிர்ப்பு வராது, அதே மாதிரி இந்தி எதிர்ப்புன்னு வராது. ஒரு படத்தில் சொல்லுவார்ல கவுண்டமணி, டே ஈயம் வந்து பூச போகிறோம், அண்டாவனா இந்த பக்கம் திருப்புனா நீ ஈயத்தை அந்த பக்கம் திருப்பு, நான் அந்த பக்கம் திருப்புனா இந்த பக்கம் திருப்பணும். பூசண அதாவது ஈயத்து பூசனா மாதிரியே இருக்கும், பூசாத மாதிரி இருக்கணும், ஆனால் பார்த்தா பளிச்சுன்னு தெரியணும் பாருல. அதே தான் இவனுக்கு வண்டி பூரா ஓடுறது. நல்லா பாருங்க, பாஜக எதிர்ப்பு அன்னைக்கு பேசுற நடிகர் இன்றைக்கும் கூட இந்த பனையூர் நடிகர் கூட பாஜக எதிர்ப்பு பேசுறது கிடையாது, பாஜக வார்த்தையை சொல்றது கிடையாது. இப்போ கேட்டால் பாயாசம் பாசிசம் ஏதாவது ஒன்று சொல்லுவார், ஆனால் திமுக மட்டும் பேர் சொல்லி சொல்லுவாங்க, அங்கே பாஜக சொல்றது கிடையாது.
ஆமாம்,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோடியை பற்றி பேசுறது கிடையாது, எதுவுமே கிடையாது. என்னன்னா அது அண்டாவை இப்படி திருப்புனா இப்படி திருப்புறது, ஊடகத்தில் வந்து வீங்க அந்த பக்கம் திரும்பினா இப்படி திருப்புறதுன்னு பார்த்தா பளிச்சுன்னு தெரியும்னு திமுக எதிராக பேசுகிற இது மாதிரி கோமாளிகளை ஒவ்வொரு முறையும் அவங்க தயார் பண்ணுறாங்க. அப்போ அது போன்ற ஒரு நடிகரையும் கொண்டு வந்து இந்த திமுகவுக்கு எதிராக தலைவர் இன்னைக்கு வந்திருக்கிற தலைவருக்கு எதிராக ஏதாவது பண்ணணும்னு தொடர்ந்து வராங்கல்ல, அவ எல்லாரும் முடிச்சு விட்டு வந்துட்டாரு. இன்னைக்கு இந்த பிரச்சனையில் இந்த நடிகரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசுகிறதே பேசுகிறார், இந்தி திணிப்பும் பேசுறதில்ல, ஆனால் மொழி உணர்வுன்னு பேசுகிறாருல்ல. திமுக என்ன பண்ணுச்சுன்னு ஒரு கேள்வி கேட்கறது நடுவில். இதில் இன்னொரு சிறப்பு என்ன, நம்ம இந்தியை பற்றி பேசிக்கிட்டு வந்தோம்ல, இந்தி தமிழ் படம் ஓடுதுன்னு. திமுக என்ன பண்ணுச்சுன்னா 65லும் 88லும் திமுகவும் கலைஞரும் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தாமல் இருந்திருந்தா நீங்கள் இன்னைக்கு இந்தியாவிலே அதிக சம்பளம் வாங்குற தமிழ் நடிகராக இருந்திருக்க முடியாது.
ம்
உங்கள் படம் ஓடுது இல்லை, ஸ்டாராக இருக்கிறீங்களே, சூப்பர் ஸ்டார் ஆகி இன்னைக்கு கோடி கோடியெல்லாம் சம்பாதிக்கிறீங்கல்ல, உங்கள் எளிய கூலி வேலை பார்க்குற உங்கள் தொண்டர்கிட்ட நீங்கள் வந்து அவ்வளோ டிக்கெட் வாங்கி சம்பாதிச்சு ஸ்டாராக இருக்கிறீங்களே, தமிழ் படம் ஓடுறதுனால தான். அன்னைக்கு 65ல் இந்தி திணிப்பை திமுக தன் உயிரை கொடுத்து போராடாமல் இருந்திருந்தால் விஜய்னு ஒரு நடிகர் உருவாயிருக்க முடியாது. தமிழ் சினிமா இருக்காத, இங்கே இந்தி படம் தான், இங்கே ஷாருக் கான், சல்மான் கான், அவர் அக்ஷயகுமார் அவங்க படம் தான் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க.
ம்
நீ நடிகராகி உயர்ந்து வந்ததற்கு இன்னைக்கு டாப்பில் போனதுக்கும் திமுக இந்தி எதிர்ப்பு போராட்டம் தான் காரணங்கிறது அவருக்கு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
இல்லை, இதில் இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்கிறாரு, இது திமுக இப்போ கூட்டிய அந்த கூட்டமே வந்து ஒரு கண்துடைப்பு நாடகம், இந்த டீலிமிட்டேஷனுக்கான அந்த நிகழ்ச்சியே தேவையில்லை.
அவருக்கு தேவையில்லைங்க. நீங்கள் தெரிஞ்ச என்ன லாஜிக்னா, இப்போ 40 தொகுதி பாண்டிச்சேரியோடு சேர்ந்து 40 தொகுதி இல்லை 400 தொகுதி இருந்தாலும் நாங்கள் ஜெயிக்க போகிறதில்ல அப்படிங்கிறது எடப்பாடியோட முடிவு. அது ஸ்டாலினும் திமுக தான் ஜெயிக்க போகுது, நாங்கள் ஜெயிக்க போகிறதில்ல, இனி ஜெயிக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லைங்கிறது எடப்பாடிக்கு தெரிஞ்சு போனதுனால அவர் என்ன விரும்புகிறாங்கன்னா திமுககாரங்கன்னா, இனி திமுகவை நம்ம தோக்கடிக்க முடியாது, எத்தனை எலெக்ஷன் வச்சாலும் ஸ்டாலின் தலைமை இருக்கிற வரைக்கும் அவர் தான் ஜெயிக்க போகிறாங்க. அதனால் மோடி 8 மஜமான், நீங்கள் ஒரு 18 கூட குறைங்க, அதன் மூலமாக திமுக தோக்கட்டுங்கிற லாஜிக் தான் அவங்களோட லாஜிக். அதனால் இது பாதிக்கப்படுவதனால் திமுகவுக்கு ஒன்றும் பெரிய இழப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ திமுக வந்து 39ங்கிறது 9ன்னு குறைக்கிறாங்கன்னா, 31 ஆக்குறாங்கன்னா மொத்தமும் திமுக நிற்கிறது இல்லையா, கூட்டணி கட்சிக்கு மெஜாரிட்டி கொடுக்குறாரு. போன முறைலாம் அவரே கூப்பிட்டு கொடுத்தாரு. போன முறை தலைவர் பதவி ஏற்ற உடனே வெளியிலிருந்து மக்கள் நல கூட்டணியிலிருந்து இவராக கூப்பிட்டாரு. அதில் கூட பார்த்தீங்கன்னா செல்வாக்கு பெற்ற கட்சி அவர் கூப்பிடலை. மக்கள் நல கூட்டணியில் விஜயகாந்த் தலைமையில் எல்லா கட்சியும் நின்று டெபாசிட் காலியானவங்க, யாரும் செல்வாக்கெல்லாம் கிடையாது அவங்களுக்கு. அதில் செல்வாக்கு பெற்றவர் விஜயகாந்த் தான். அவர் தான் எல்லாத்துக்கும் சீட்டு கொடுத்தார். அவர் தனியாக வெளி தள்ளி விட்டுட்டு மற்ற கட்சியில் கூப்பிட்டது காரணம்னா கொள்கை சார்ந்து பிஜேபி எதிர்ப்புக்காக தான் அவர் அமைச்சார். கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கணும், விசிகா இருக்கணும், மற்ற கட்சினா இருக்கணும்னு கொள்கை சார்ந்து வச்சார். விஜயகாந்தை உள்ள சேர்க்கல. குடும்ப கட்டுப்பாடை நடைமுறைப்படுத்தி இன்னைக்கு பெண்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. இந்தியாவிலேயே பெண் கல்வி உயர்ந்திருக்குது. பெண்ணை வந்து சிசுக்கொலை செய்த ஊர் 30 வருஷத்துக்கு முன்னால் 20 வருஷத்துக்கு முன்னால் சிசுக்கொலை செய்து பெண்களை வந்து கருவிலே ஸ்கேன் பண்ணி பார்த்து சிதைக்கிறதும், அப்படியே வந்தால் கள்ளிப்பால் கொடுக்குற சமூகமாக இருந்த சமூகத்தில் மக்கள் தொகை குடும்ப கட்டுப்பாடு வந்ததுக்கு பிற்பாடு தான் பெண்களோட மரியாதை கூடுது.
பிறந்தாலும்
குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிட்டாங்க. முதல் குழந்தை பெண்ணும் ஆணும், நமக்கு ஒரு குழந்தை போதும் அப்படின்னு முதல் குழந்தையோட பெண் குழந்தையா இருந்தாலும் போதுங்கிற சமூகமாக மாறி போச்சு. ஒரு காலத்தில் பெண் குழந்தை முதல்ல பிறந்தா அடுத்தது ஆண் வருமா அடுத்தது ஆண் வருமானு ஏகப்பட்ட பெண் குழந்தையா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்பெல்லாம் முதல் குழந்தை பெண் குழந்தையா போதும்னு சொன்ன பெரியார் அந்த கண்ணோட்டத்தோடு வந்து திமுக குடும்ப கட்டுப்பாட்டை நடைமுறைப்படுத்த உடனே பெண்கள் ஆண்களை தாண்டி இன்னைக்கு அதிகாரத்துக்கு வருது. நல்லா படிக்கிறாங்க. ஒவ்வொரு தேர்வுலையும் மதிப்பெண் அதிகம் எடுக்கிறாங்களா? இங்கே பெண்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போனதே குடும்ப கட்டுப்பாடின் காரணமாக தான். இவன் சொல்கிறது வந்து மக்கள் தொகை கம்மியாக இருக்குன்னு சொன்னால் அது தமிழ்நாட்டு பெண்கள், அடுத்த தலைமுறை பெண்கள் மீது நடத்தப்படுகிற வன்முறை. மீண்டும் பெண்கள் வெளியுலகத்துக்கு வராமல் வெறும் பிள்ளை பெற்றுக்கிற மிஷனாக மாறி அவங்க குழந்தை மட்டும் பெற்றுக்கிட்டு இருக்கணும் சூழலுக்கு மாறிடும்ங்கிற இந்த புரிதல் தலைவருக்கு இருக்குது. ஆரம்பத்தில் குடும்ப கட்டுப்பாடு விஷயத்தை அவர் தான் பேசி கண்டுபிடிச்சார்.
ஆமாம்.
அதனால் இது வெறுமனே திமுக ஏற்படுற பாதிப்பு இல்லை. அதிமுகவில் இருக்கிற பெண்கள், பாஜகவில் இருக்கிற பெண்கள், எல்லா தமிழ்நாட்டு பெண்களுக்கு எதிரான ஒரு கொடூரமான வன்முறை பாஜக அரசு கட்டவிழ்த்து விட்டுருக்குதுங்கிறதோட சேர்த்து தான் அவர் பேசுகிறாருங்கிறதையும் சேர்த்து புரிஞ்சுக்க விட்டுருக்காரு.
அதில் வந்து இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு நாங்கள் அதிக வரிகள் கொடுக்குறோம், ஒன்றிய அரசுக்கு அதிகமாக நிதி கொடுக்கக்கூடிய மாநிலமாக இருக்கிறோம், அதனால் எங்களுக்கு உரிய பங்கு வேணும்னு கேட்குறதே தவறு. இப்போ நீங்கள் வந்து சென்னையும் கோயம்புத்தூரும் அதிகமாக இந்த தமிழ்நாட்டுக்கு பங்களிக்குது, ஆனால் நீங்கள் வந்து அரியலூருக்கோ மற்ற ஊர்களுக்கோ நீங்கள் செலவு பண்ணுறீங்களா அப்படி கேட்டால் எவ்வளோ தவறாக இருக்குமோ அது மாதிரி தான் நீங்கள் கேட்குறதே அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் ஒரு திமிர்த்தனமான ஒரு பேச்சு வந்து பேசியிருந்தாங்க.
ஆமாம், அந்த உதாரணம் கூட அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தான் வருது திரும்ப திரும்பவும். ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோம், நம்ம கட்டுற பணத்தை நீங்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குற, அரியலூருக்கு கொடுக்கறது அதை பற்றி பேசுகிற, நம்ம சொல்கிறது கூடுதலான உத்தரப்பிரதேசத்தை விட நம்ம அதிக வரி கட்டுறோம், குஜராத்தை விட அதிக வரி கட்டுறோம். எங்கள் வரிக்கு கொடுக்காம நீ உத்தரப்பிரதேசத்துக்கே பிரத்யேகமாக கொடுக்குற, நீ ஏன் குஜராத்துக்கு அதிகமாக கொடுக்குற? அதுக்கு காரணத்தை சொல்லு. சரி, நீங்கள் கொடுக்குறீங்க, கொடுத்ததுக்கு அந்த வளர்ச்சி திட்டத்தை நீங்கள் ரெவன்யூ திருப்பி எடுக்கிறீங்களா? நீங்கள் எவ்வளோ பணம் கொடுக்குறீங்க? இது வரைக்கும் வந்து 14 வருஷத்தில் உத்தரப்பிரதேசத்துக்கு குஜராத்துக்கு அதிகமான பணம் கொடுத்துருக்குறீங்க. அப்போ நீங்கள் பின்தங்கி இருக்கிற பகுதிக்கு அதிகமாக கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அப்படி தான் எங்களுக்கு கொடுக்க வேண்டாம் கொடுக்குறீங்க. என்ன அதில் வளர்ச்சி திட்டம் கொடுத்துருக்குறீங்க? இது வரைக்கும் என்ன வளர்ச்சி திட்டம் கொடுத்துருக்குறீங்க? அப்போ உங்கள் நோக்கம் என்ன? நீங்கள் வந்து உதாரணமே முதல்ல தப்பானது. நீங்கள் கோயம்புத்தூருக்கு அதிகம் கொடுக்குற, அரியலூருக்கு ஒரே மாதிரி கொடுக்குறீங்கன்னா ஒரே மாதிரி தான் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் வந்து ஏன் அரியலூருக்கு கூட கொடுக்கணும்னு கேட்கல. இங்கேருந்து வாங்குற திட்டத்தை எல்லா இடத்துக்கும் நடைமுறைக்கு ஒரே மாதிரி பண்ணுறோம். ஆனால் உள்ளாட்சின்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி உள்ளாட்சி நிர்வாகம் ஒன்று இருக்கிறதே தெரியுமா தெரியாதான்னு தெரியல. உள்ளாட்சி கோயம்புத்தூருக்கு ஒரு உள்ளாட்சி நிர்வாகம் இருக்குது, அரியலூருக்கு ஒரு உள்ளாட்சி நிர்வாகம் இருக்குது. அந்தந்த ஊருக்கு வர வருமானம் அந்த உள்ளாட்சி நிர்வாகத்தை அது செயல்படுது. நீங்கள் சொல்கிறது நியாயம்னு வச்சுக்கிட்டாலும் கூட அப்போ தமிழ்நாடு தழுவிய விஷயத்தை நீங்கள் சொல்லுன்னா உத்தரப்பிரதேசம் மாறு ஊரோடு நீங்கள் ஒப்பிடுறீங்கல்ல, அப்போ நீங்கள் உத்தரப்பிரதேசம் ஏன் கூட கொடுக்குறீங்க? ஒரே மாதிரி கொடுக்க வேண்டியது தானே. தமிழ்நாட்டில் மட்டும் ஒரே மாதிரி கொடுக்கறத நியாயப்படுத்தி பேசுறீங்கன்னா அப்போ உங்கள் ஃபண்டை இந்தியா முழுக்க ஒரே மாதிரி, தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதே உத்தரப்பிரதேசம் எல்லா ஊருக்கும் ஒரே மாதிரி தானே கொடுக்கணும். அப்போ அவங்களுக்கு மட்டும் ஏன் கம்மியாக கொடுக்குற, இவங்களுக்கு மட்டும் ஏன் கம்மியாக கொடுக்குறேன்னு கேட்கறது இல்லை. இங்கே எதுவும் அரியலூருக்கு கம்மியாக அதிகமாக கொடுத்துட்டாங்களா தமிழ்நாட்டில் இருந்து? கிடையாது. நிதி பகிர்வில் நலத்திட்டங்கள் சார்ந்து இயங்குறாங்க. ஆனால் நீங்கள் கூடுதலாக கொடுக்குறீங்க அந்த ஸ்டேட்டு, மற்ற ஸ்டேட்டில் இருந்த காசை பிடிங்க அந்த ஸ்டேட்டுக்கு கொடுக்குறீங்க. கொடுத்து என்ன ரெவென்யூ கொடுக்குறீங்க, என்ன அதனால் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க, அதை சொல்லணும்ல. அதனால் இது ரொம்ப மோசடியானது, திட்டவட்டமாக தமிழ்நாட்டுக்கு எதிரானது. இன்னொரு விஷயம், அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்காரங்களாக இருக்கிறாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த திருச்சியில் இருக்கிற அவங்க அப்போ இவ்வளோ மோசமாக தமிழ்நாட்டுக்கு எதிராக தொடர்ந்து பேசுகிறாங்க. அவங்க வந்து பெரியார் வந்து காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டார், ஒரு தமிழச்சின்னு அவங்க பேசுகிறாங்க. ஒரு தமிழச்சிங்கிற உடனே பெரியார், அதாவது எவ்வளவோ சம்பவங்கள் நடக்குதுங்க.
ஆமாம்,
பெரியாருக்கு எதிராக பேசும்போது மட்டும் தமிழ்ச்சியாக பேசுவது, தமிழ் உணர்வு பொங்க பேசுவது, இதெல்லாம் பேசுகிறாங்க. இந்தியை திணிப்பாங்க. ஏன் இந்தி திணிக்கிறேன்னு கேட்கும்போது உடனே வந்து பெரியார் தமிழை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அப்படியே தமிழுக்காக தீ குளிக்கிற மாதிரி பேசுறதுக்கு பார்த்தீங்களா, இது இந்த பேசுனாங்களே உதாரணம் அரியலூருக்கு, அது மாதிரி ஒரு நாடகம் இதெல்லாமே.
ம்
நீங்கள் வந்து பெரியார் வந்து தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டாருன்னா அவர் என்னைக்கு சொன்னார்? முந்தா நாள் சொன்னாரா?
ம்
அப்போ தமிழிசை நீங்கள் திருச்சியில் இருக்கும்போது உங்களுக்கு தோணுச்சா? தோணவே இல்லைல்ல. அப்போ இப்போ ஏன் சொல்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குது. அப்போ பெரியார் வந்து தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு ஏன் சொன்னார் என்பது தமிழோட வளர்ச்சிக்காக சொல்லியிருக்கிறாருங்கிறது நம்ம திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறோம். அதுவே உங்களுக்கு வலிக்குதுன்னு சொன்னால், சங்கராச்சாரி தமிழை நீச மொழின்னு சொல்றாரு, தமிழை அர்ச்சனை செய்வதற்கு தீட்டான மொழிங்கிறாரு.
ம்
தமிழை வந்து நம்ம ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு தெரியும் கோயிலில் அர்ச்சனைக்கு உரிய மொழி சமஸ்கிருதம் தான், தமிழுக்கு வந்து தீட்டுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது பெரியார் காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லி, இன்னும் சொல்ல போனால் சங்கராச்சாரி வெறுமனே தமிழை மட்டும் நீச மொழின்னு சொல்லலை, உங்களையும் சேர்த்து பெண்களில் வந்து இந்த பெண்கள் அந்த பார்ப்பன பெண்கள் உட்பட எல்லா பெண்களும் நீசமானவர்கள்ங்கிற இதை வந்து அவர் சொல்றாரு. பெண்களை வந்து சங்கராச்சாரி ஆக முடியாதுன்னு சூழல் இருக்கு, பெண்கள் வந்து பார்க்க முடியாது. அது வந்து விதவை பெண்களை பற்றி மிக மோசமாக பேசுறாரு. விதவை பெண்கள் மறுமணம் கூடாதுன்னு சொல்றாரு. பெண்கள் வந்து மாதவிலக்கான கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாரு.
வேலைக்கு போகிறது.
வேலைக்கு போகிற பெண்களை வந்து ஏறக்குறைய வந்து அவங்க வந்து மோசமானவங்க நடத்தை உள்ளவர்கள்னு சொல்றதுன்னு சொல்லி, நீங்கள் மொழியை பற்றி ஒரு பெண்ணை எவ்வளவு கேவலப்படுத்துமோ அவ்வளவு கேவலப்படுத்துகிற நபராக சங்கர மடமும் சங்கராட்சி நிர்வாகமும் இருக்குது. நீங்கள் சங்கர மடத்துக்கு எதிராக தான் நீங்கள் நிதியமைச்சராக இருக்கிறீங்க. சங்கர மடத்துக்கு எதிராகவும் சங்கராச்சாரியோட கொள்கைக்கு எதிராக தான் ஆயிருக்கிறீங்கன்னா அதுக்கு சங்கர மடம் காரணம் இல்லை, தமிழ்நாட்டில் பெரியார் காரணம். உங்கள் சமூகத்தில் ஒரு பெண் வந்து பருவ வயதுக்கு வந்து மாதவிலக்கு ஆயிட்டாலே வீட்டுக்கு தீட்டு, வீட்டுக்கு தீட்டு, வீட்டுக்கு புழக்கடைக்கு தான் பின்னால் உட்காந்துருக்கணும், துணியை தொடக்கூடாது, குச்சியில் தான் துணி தொடணும். அப்போ பெண் அவளோட உடல் பயாலஜிக்கலாக நடக்கிற உடல் மாற்றத்தையே தீட்டுன்னு சொல்லி அவமானப்படுத்துகிற சமூகம். அப்போ பெரியார் கோயிலுக்கு வரக்கூடாது, பெண்கள் தீட்டு சமயத்தில் கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு சங்கராச்சாரியெல்லாம் தடுத்து வச்சிருந்தாங்க. அப்போ தான் பெரியார் கேட்டார், அது என்ன பெண்கள் தீட்டானா கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு கேட்குற, அது தீட்டு, அது வந்து கெட்டது, அதனால் வரக்கூடாதுன்னு சொன்னப்போ தான் பெரியார் கேட்டார், ஏன்டா மலம் கழித்துட்டு கோயிலுக்கு வரலாம், மாதவிலக்கான தீட்டு வரக்கூடாதா, மலத்தை விடவா மாதவிலக்குன்னு தீட்டுன்னு கேட்டவர் பெரியார். அவர் கேட்டு போராடினதுக்கு அப்புறம் தான் நீங்களாம் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிங்க மற்ற நாட்களில். அப்போ நீங்கள் இன்னைக்கு படித்து வந்திருக்கிறீங்க, உங்கள் சமூகத்தில் பெண்கள் விதவையானா அவங்கள படுகொலை செய்கிற சமூகமாக இருந்தது இந்த சமூகம், உயர்ஜாதி சமூகம். உடன்கட்டை ஏறுவது, கங்கை ஆற்றில் பல விதவைகள் கண்ணீரில் படுகொலை செய்யப்பட்ட சமூகம். வாட்டர்னு ஒரு படம் கூட அதை பற்றி வந்துச்சு.
ஆமாம், தொல்லை தாங்க முடியாது இவங்களோட தொல்லை.
இல்லை இவங்களை கொண்டு போய் கொலை பண்ணிருக்காங்க.
அதான் கொலை பண்ணுறது.
ஏன்னா உடன்கட்டை ஏன் பண்ணாங்கன்னு சொன்னால், நாம் இறந்ததுக்கு பிற்பாடு வேற சமூகத்து ஆண்கள் நம்ம பெண்களோட கலந்துருவாங்களோன்றதுக்காக செத்து போனதுக்கப்புறம் ஆதிக்க ஜாதி சேர்ந்தவங்க உடன் வச்சு கொடுத்துருவாங்க. அறுக்க முட்டாத இடுப்பை சுற்றி 58 வருவாங்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் 3-4 சம்சாரம், வயசு வித்தியாசத்தோட சின்ன பொண்ணெல்லாம் போட்டு கொளுத்திடுவாங்க.
அதை வெள்ளைக்காரன் வந்து தடுத்தான். அதுக்கு தடுத்ததுக்கு பிற்பாடு தடை செய்யப்பட்டதுக்கு அந்த பெண்கள் உயிரோட இருக்க நிர்பந்தம் வரப்போது. அப்போ இதை பார்த்து மற்றவன் ஏதாவது மோகமடைய போகிறான்னு அந்த பெண்களை அவமானப்படுத்துறது, மொட்டை அடிக்கிறது, அசிங்கப்படுத்தி வச்சுட்டு அந்த பெண்களுக்கு ஒரு காவி மாதிரி உரையை கொடுத்துட்டு பார்த்தா ஆண்களுக்கு அவங்க மேலே ஒரு ஈர்ப்பு வராத மாதிரி உருவத்தை கட்டமைக்கிற செட்டப்புக்கு மாறுது. அப்போது விதவையான பெண்களை மொட்டை அடித்து முக்காடு போட்டு மூளையில் உட்காத்தி வச்ச சமூகம் நீங்கள். அதை ப்ராட்டஸ்ட் பண்ணி உடச்சி தூக்கினவர் பெரியார். இன்னைக்கு பெரியார் கொண்டு வந்த பெண்ணியம்ல தலைவர் அம்பேத்கர் கொண்டு வந்த இந்து சட்ட மசோதாவில் நன்மை அடைந்த சமூகம்ங்கிறது உங்க சமூகம். நீங்க இன்னைக்கு நிதியமைச்சராக போயிருக்கிறீங்கன்னா அதுக்கு தந்தை பெரியாரும் திராவிட இயக்கம் ஆனால் அம்பேத்கர் தான் காரணம். சங்கராச்சாரி கூடாதுன்னு சொன்னார். அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச நீங்கள் வந்து அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு பெண்ணாக நீங்கள் வந்து ஒடுக்கப்பட்ட பெண்ணாக யோசிக்க, ஒரு ஆதிக்க சாதி பெண்ணு இந்த இந்திய சமூகத்தில் பார்ப்பனியத்தால் சூறையாடப்பட்ட பெண்கள், வன்முறை செய்யப்பட்ட பெண்கள் தான் ஆதிக்க அந்த சமூகத்து பெண்கள் மீது அது கொடூரமான வன்முறை நிகழ்த்துச்சு. அதுக்கப்புறம் தான் மற்ற சமூகத்துக்கு வந்துச்சு. ஒரு பெண்ணாக நீங்கள் வந்து அதை பற்றி பேசலை. ஆனால் நாங்கள் கொடுத்த பெரியார் கொடுத்த ரைட்ஸில் நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து படித்து பெண் கல்விக்கு இங்கே உரிமையெல்லாம் கொடுத்து நீதி கட்சி பள்ளிக்கூடம் திறந்து பெண்களுக்கான பள்ளிக்கூடத்தெல்லாம் கொடுத்து படித்து நீங்கள் மேலே போயிடுவீங்க. ஆனால் வெளியே வந்ததுக்கப்புறம் தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழ் காட்டுமிராண்டி மொழின்னு கண்டிக்கிறீங்களே. பெரியார் கொண்ட அந்த பெண்ணியம் வந்து எவ்வளோ சிறப்பாக சொல்லியிருக்காருன்னு ஒரு வார்த்தை நீங்கள் பேசியிருக்கிறீங்களா? அப்போ என்னென்னா நீங்கள் ஒரு ஆணாக ஃபீல் பண்ணுறீங்க. சாதி உணர்வு கொண்ட உங்கள் சமூகத்து ஆண் என்ன மனநிலையில் இருப்பாரோ அதே மனநிலையில் பேசுறீங்க. ஒரு சங்கராச்சாரிய மனநிலையில் நீங்கள் இருந்து பேசுறீங்களே தவிர உங்கள் மனதில் நீங்கள் தமிழச்சிங்கிற எண்ணம் இல்லைங்கிறது கூட எனக்கு கவலை இல்லை. நாங்கள் உங்களை தமிழச்சியாக கூட நாங்கள் பார்க்கல. ஆனால் ஒரு பெண்ணாக கூட உங்கள் மனசில் எண்ணம் இல்லைங்கிறது வந்து ரொம்ப அவலமான சூழலாக பார்க்குறேன் நிர்மலா.
உங்களுடைய நேரத்திற்கு மிகவும் நன்றி.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி.